காஞ்சிபுரத்தில் அதிநவீன இருதய ஆஞ்சியோ சிகிச்சை மையம் திறப்பு விழா எஸ்பி திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் இந்திரா நகரில் செயல்பட்டு வரும் மாமல்லன் மருத்துவமனையில் அதிநவீன இருதய ஆஞ்சியோ சிகிச்சை மையத்தை எஸ்பி கே சண்முகம் திறந்து வைத்து பார்வையிட்டார். காஞ்சிபுரம் இந்திரா நகரில் செயல்பட்டு வரும் மாமல்லன் மருத்துவமனையில் அதிநவீன இருதய ஆஞ்சியோ சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் மருண்ராஜ் தலைமை வகித்தார். இயக்குனர் தியானேஸ்வரன், மரியா ஆண்டனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவர் பார்த்தசாரதி வரவேற்று பேசினார். காஞ்சிபுரம் எஸ்பி கே சண்முகம் அதிநவீன ஆஞ்சியோ சிகிச்சை மையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். இருதய அறுவை சிகிச்சை சிறப்பு மருத்துவர்கள் சுரேஷ் மற்றும் சுரேந்தர் ஆகியோர் இருதயத்தில் ஏற்படும் இரத்த குழாய் அடைப்புகளை நவீன கருவி மூலம் எப்படி நீக்குகிறோம் என மாதிரி செயல்முறை விளக்கம் அளித்தனர். காஞ்சிபுரத்தில் முதல் முறையாக இருதயத்தில் உள்ள இரத்த குழாய் அடைப்புகளை சரி செய்யும் அதிநவீன ஆஞ்சியோ சிகிச்சை கருவி மாமல்லன் மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருதய நோயாளிகள் அவசர சிகிச்சைக்காக சென்னைக்கு செல்லாமல் காஞ்சிபுரத்திலேயே உடனடியாக சிகிச்சை செய்து கொள்ளும் வசதி காஞ்சிபுரம் மக்களுக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது என மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் அருண்ராஜ் பேசினார். கண் மருத்துவர் அனுஷா நன்றி கூறினார். நிகழ்வில் மகப்பேறு மருத்துவர் ஜோஷ்வா உட்பட மருத்துவர்கள், மருத்துவமனை பணியாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் doctor M P Parthasarathy, Sri Mamallan hospital. காஞ்சிபுரத்தின் மிக நீண்ட நாள் தேவையான ஆஞ்சியோகிராம் செய்யப்பட உள்ள ஒரு கேத் லேப் இன்று நமது மாமல்லன் மருத்துவமனையில் தொடங்கப்பட்டுள்ளது. அதற்காக வருகை புரிந்துள்ள அனைத்து பத்திரிகை உலக நண்பர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து மாமல்லன் ஹாஸ்பிட்டலுடைய நம்மளுடைய ஃபெசிலிட்டிஸ், நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னன்ற பற்றி மருத்துவர் டாக்டர் பிரசன்னா அவங்களுக்கு விவரிப்பார்.
வணக்கம், நான் டாக்டர் பிரசன்னா. நம்ம மாமல்லன் ஸ்ரீ மாமல்லன் ஹாஸ்பிட்டல் வந்து நாலு வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். முதல்ல ஒரு சர்ஜிக்கல் ஃபெசிலிட்டி ஹாஸ்பிட்டலாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். இதில் அனைத்து விதமான பொது அறுவை சிகிச்சை, ரத்த நாள வாஸ்குலர் அறுவை சிகிச்சை, orthopaedic surgery, accident and trauma surgery, cancer surgery, gynaec surgery உள்ளிட்ட அனைத்து ஃபெசிலிட்டிஸும் வச்சு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணோம். படிப்படியாக வந்து ஐசியூ ஃபெசிலிட்டிஸ் வந்து சென்னைக்கு போய் போய் போகிற அளவுக்கு முடியாத பேஷண்ட்டுக்கு இமீடியட்டாக ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் பாயிண்ட்டாக வந்து ஒரு ஐசியூ வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். படிப்படியாக நெக்ஸ்ட் டயாலிசிஸ் யூனிட் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒரு மெடிக்கல் ஒரு சர்ஜிக்கல் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக ஸ்டார்ட் பண்ணத ஒரு complete multi speciality super speciality ஹாஸ்பிட்டலாக உயர்த்துறதுக்கு கடைசி பாயிண்டாக இருந்த ஒரு ஆன்ஜியோ சூட் கேத் லேப். இது ஹார்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் பெரிஃபரல் ரத்த நாளங்களுக்கும் ஆன்ஜியோபிளாஸ்டி, ஸ்டென்ட் பொருத்துவது முதலிட்ட சேவைகளுக்காக இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சர்ஜிக்கல் ஸ்பெஷாலிட்டியாக ஆரம்பிச்ச ஹாஸ்பிட்டல் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டியாக ஹாஸ்பிட்டலாக மாறுறதோட லாஸ்ட் பாயிண்ட் இது. இது வந்து காஞ்சிபுரம் மக்களுக்கு மிக தேவையான ஒன்று, மக்கள் யூஸ் பண்ணிப்பாங்கன்றது. ஸோ கேத் லேபை பற்றி டாக்டர் வருண் சார்.
ஓகே.
சார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் மருண்ராஜ், ரத்த நாள அறுவை சிகிச்சை நிபுணர். ஸோ கால் கைக்கெல்லாம் போகிற ரத்த குழாய்க்கெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் வந்து அடப்புலாம் ஏதாவது இருந்ததுன்னா எதுவும் பண்ண முடியாது. மோஸ்ட்லி கையிலேயோ காலையோ ரத்த குழாய் பிளாக் இருந்ததுன்னா கடைசியில் கை எடுக்கிறது, கால் எடுக்கிறது, இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த கேத் லேப் கேத் லேப் அப்படின்னு சொன்னாலும் எல்லாரும் நினைப்பாங்க ஆன்ஜியோனா ஹார்ட்டுக்கு மட்டும் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹார்ட்டுக்கு மட்டும் இல்லை, காலுக்கும் சேர்த்து எடுக்கிறதுக்கு, கைக்கு, தலைக்கு போகிற ரத்த குழா, வயிற்றுலேயே பாரு வயிறு ரத்த குழா வீக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாக இந்த புதுசாக நம்ம ஓப்பன் பண்ணிருக்கிற இந்த கேத் லேப் மிஷின்ஸ் யூஸ் ஆகும். இது வந்து சொல்லப்போனால் வந்து காஞ்சிபுரம் மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். காஞ்சிபுரம் மட்டும் இல்லை, காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு மெயினாக. ஏன்னா எல்லாருமே உங்களுக்கு தெரியும், ஹார்ட் அட்டாக் வந்தால் ஒரு மேக்ஸிமம் அறுபதுலேருந்து தொண்ணூறு நிமிஷத்துக்குள்ள முக்கியமான விஷயங்களை பல பண்ணணும். ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம இங்கிருந்து சென்னைக்கு நம்ம போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். நான் சொல்கிறது காஞ்சிபுரம் சிட்டிக்குள்ளே. நம்ம சுற்றி இருக்கிற கிராமத்தை பற்றி யாருமே நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறது இல்லை. மேக்ஸிமம் அவங்க சிட்டிக்குள்ளே வர்றதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்புறம் இங்கிருந்து திரும்பவும் காஞ்சிபுரம்லேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. பட் ஆனால் நமக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ இப்போ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வந்து மெடிக்கல் பேக்ரவுண்ட் சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அம்மா யாருமே டாக்டர்ஸ் அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை. ஸோ நாங்களாக வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கோம். அதுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம மக்கள் கொடுத்த சப்போர்ட் தான். ஸோ அவங்க எங்களை நம்பி வந்து நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு வந்தாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கேத் லேப்னு சொல்கிறது வந்து பெரிய பெரிய வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா நம்ம ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அடுத்த ஹாஃப் அன் ஹவர் மேக்ஸிமம் தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து எல்லாமே பண்ணிடலாம். கையில் ரத்த குழா பிளாக்கு, காலுக்கு ரத்த குழா பிளாக்கு, தலையில் போகிறது எது இருந்தாலும் சரி, இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பெரிய வரப்பிரசாதம். அடுத்தது டாக்டர் சுரேஷ் சார்ட்ட கொடுக்குறேன். அவர் தான் வந்து நம்ம இருதயத்துக்கான ஸ்பெஷல் டாக்டர். அவர் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுவார்.
வணக்கம் சார், நான் டாக்டர் சுரேஷ், இருதய மருத்துவர். சரிங்களா? ஸோ காஞ்சிபுரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியமான ஒன்று சார் இந்த கேத் லேப்ன்றது. அதாவது ஆன்ஜியோ மூலமாக நம்ம வந்து அடைப்பை எடுக்கிறது. சரிங்களா? ஒரு patient heart attack, heart problem, heart அட்டாக்னு வந்த பேஷண்ட்டை நம்ம வந்து சார் முதல்ல சொன்ன மாதிரி எவ்வளோ நேரத்தில் அந்த விஷயம் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் அந்த அடைப்பை கண்டுபிடிச்சு அதுக்கு ஸ்டென்ட் வைக்கிறது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சார் சொன்ன மாதிரி நம்ம ஒரு சென்னைக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா வந்து ரெண்டு மணி நேரமோ டிலே ஆச்சு அப்படின்னா வந்து இறப்பு விகிதமும் அதிகம். சரிங்களா? அதனால வர பிரச்சனைகள் ஹார்ட் ஃபெயிலியர் சொல்லுவாங்க, இந்த விகிதமும் அதிகமாச்சுன்னா அவங்க அதுல இருந்து வெளியில, இறப்புல இருந்து வெளியில வந்தாலும் வாழ்நாள் மு- முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையோடயே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம எவ்வளவு சீக்கிரம் அந்த இதை கண்டுபிடிச்சு அந்த அடைப்பை எடுக்கிறோமோ அது அதனால வந்து அவங்கள உயிரா சே- சே- சேமிப்பு வர்றதை விட அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே வந்து மிகவும் வந்து சேமிக்கப்படும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கேத்லாப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து அனை அனைத்து மக்களும், அதாவது எளிய மக்கள் எல்லாருக்கும் பயன்படும் விதத்துல ஆஹ் நம்ம இதை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். ஸோ அனைவரும் பயன்படுவாங்கன்னு நம்புறோம். Thank you sir.
இருதய நல மருத்துவர் சார்.
யூஸ்வலாக ஒரு ஒரு பேஷண்ட்க்கு ஹார்ட் அட்டாக், அதாவது வந்து மாரடைப்பு ஏற்பட்டால் அவங்களுக்கு முக்கியமான ஃபர்ஸ்ட் வந்து டைம் தான். அந்த இங்கிலீஷில் வந்து டைம் is மசில்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட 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 இருதய சதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளவே வந்து அதோட வந்து இறப்புலாம் ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறோமோ அவ்வளோக்கு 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 சீக்கிரம் அந்த அந்த பேஷண்ட் நன்மை. ஸோ நம்ம இப்போ காஞ்சிபுரம்ல வந்து ஒரு பேஷண்ட் ஹார்ட் அட்டாக் வருதுன்னா சென்னைக்கு போகிறதுக்கே த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடும். ஸோ அது இப்போ நம்ம கிட்ட கேத்லேப் இருக்குன்னா இந்த கேத்லேப்ல நமக்கு அதுக்கான சிகிச்சையை சீக்கிரமாக வழங்க முடியும் பேஷண்ட்டுக்கு. ஸோ அதனால் பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் பயனடைவாங்க. அவங்களோட இறப்பு விகிதமும் சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் என்ன சொல்றது நல்லாவே குறையும். அப்புறம் இதில் வந்து பேஸ்மேக்கர் போன்ற கருவிகளும் பொருத்தலாம் நம்ம இந்த கேத்லேப் மூலியமா பேஸ்மேக்கர் போன்ற கருவிகள். அதுக்கப்புறம் வந்து சார் சொன்ன மாதிரி காலுக்கு இதுவானது எல்லாமே வந்து ஸ்டென்ட்டுக்கெல்லாம் பொருத்தலாம் இது மூலமாக.
நான் டாக்டர் தியாகேஸ்வரன், எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணர். நம்ம மாமல்லன் ஹாஸ்பிட்டல் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறப்ப ஒரு நாலு நண்பர்கள் சேர்ந்து ஒரு ஒரு சின்ன செட்டப்பாக ஆரம்பித்தோம். இன்னைக்கு கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் காஞ்சிபுரம் மக்களோட ஆதரவு தான். இது ஒரு இந்த மற்ற ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் கேட்டீங்க. ஹாஸ்பிட்டல்ன்றது வந்து இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு பிஸ்னஸாக மாறிக்கிட்டே வருது. இதை பிஸ்னஸாக இல்லாமல் ஒரு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இது எந்த அளவுக்கு மக்களுக்கு சீப்பாக பண்ண முடியுமோ அதே டைம்ல பெஸ்ட் குவாலிட்டியாக பண்ண முடியுமோ அதை பண்ணணுன்றதுக்காக தான் இந்த இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வெளியேருந்து வாங்கினோம்னா இருக்கிற செலவில் வந்து நம்ம இதை இதை கொடுக்கவே முடியாது. ஒரு ஆன்ஜியோ பண்ணுறதுக்கான எவ்வளோ செலவாகுமோ அதில் கண்டிப்பாக கம்மியான செலவில் தான் நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது இப்போ டயாலிசிஸ் யூனிட் இருக்குது. டயாலிசிஸ் வந்து கவர்மெண்ட் இன்சூரன்ஸில் நம்ம எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம் கவர்மெண்ட் இன்சூரன்ஸில். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேட், இப்போ நம்ம எந்த அளவுக்கு மக்களால் சமாளிக்க முடியும். நம்ம ஊரில் இருக்கவங்க எல்லாருமே மெட்ராஸ் அளவுக்கு அஃபோர்டபுள் கிடையாது. நம்ம ஊரில் இருக்கவங்க, நம்ம ஊரை சுற்றி இருக்க கிராமத்தில் இருக்கவங்களுக்கு அஃபோர்டபுள் ரேட்டில் ஒரு தரமான சிகிச்சை கொடுக்கறதுன்றது தான் நம்மளோட முக்கியமான ஒரு கொ கொள்கையாக இருந்துச்சு. இது முதல்ல இருந்தே அப்படிதான், இன்னமும் அப்படிதான் இருக்கும், இதுக்கப்புறமும் அப்படிதான் இருக்கும். ஸோ அதில் நம்ம பிஸ்னஸ் மோட்டிவ் இல்லாமல் ஒரு தரமான ஒரு சிகிச்சை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். மற்றபடி இன்னைக்கு வந்திருக்க ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும், வந்து விழாவை சிறப்பிச்ச எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.